ஃபஸ்ட்டு நான் சினிமாக்கு வரேன் அப்படின்ற காரணமே தனுஷ் சார் தான்.
தனுஷ் வச்சு படம் இயக்கணும் அப்படி ஆசை இருக்கா? கண்டிப்பா
இன்னைக்கு நீங்கள் மலேசியாவில் சொல்கிறீங்க டச் வுட் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், அது நடந்ததுன்னா தலை சொல்கிற மாதிரி தான், ஆசை இல்லைனாச்சி பசின்ற மாதிரி தான்.
கண்டிப்பா பண்ணுங்க. அப்கமிங் ஃபிலிம் பற்றி அறிவிக்க போறீங்களா?
சீக்கிரமாகவே வந்துடும்.
அது எடிசன் விருதுல சொன்னீங்க, எல்லாரும் பார்த்து. வணக்கம்.
வணக்கம்.
17th annual Edison அவார்டில் மலேசியாவில் பினாங் மாநகர் நடக்குது. இந்த விருதில் நீங்கள் வந்து best promising newcomer award வாங்குறீங்க. மிஸ்டர் ananth ram கூட இருக்காரு. நண்பன் ஒருவன் வந்த பிறகு திரைப்படத்துறை ஹீரோ கம் டிரெக்டர். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் வந்து அற்புதமான படங்கள் எடுக்கக்கூடிய திறமைசாலியான இயக்குநர்களுக்கு வந்து நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
Thank you sir.
ஸோ உங்கள் படத்துக்கு ஒரு அங்கீகாரம்.
Thank you.
So எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? எடிசன் விருது வாங்க மலேசியா வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
First of all Edison அவார்ட்ஸுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு thanks and I feel blessed and grateful because obviously Edison awards வந்துட்டு எவ்ரிபடிஸ் ட்ரீம் லிஸ்ட்டில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு டெபு ஆக்டராக டேரக்டர் ரெக்கக்னிஷன் கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மலேசியா அண்ட் ரொம்ப க்ளோஸ், மீசை முறுக்கும் சரி, நண்பன் ஒருவன் வந்த பிறகும் சரி, நான் பண்ண ரெண்டு படங்களுக்குமே மலேசியா மக்கள் பெரிய ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப I am thankful.
Super. So ஃபர்தராக அடுத்து என்ன மாதிரியான படங்கள் இயக்க ஆசை உங்களுக்கு? அப்படியே காமெடி ஜானர்லையா, இல்லை வந்து லவ் ரொமான்டிக் படமா, இல்லை சைஃபை த்ரில்லர் மாதிரியா, இல்லை வந்து ஹாரர் ஃபிலிமா, என்ன மாதிரி படங்கள் இயக்க ஆசைப்படுறீங்க அடுத்து?
லைஃப்லேருந்து தான் இருக்கும். ஸோ நான் நடித்த ஃபஸ்ட்டு படமும் லைஃப்லேருந்து எடுத்த ஒரு படம். நான் இயக்கி ரியல்னு சொல்ல, அதாவது நம்மளை சார்ந்த வாழ்வியல் சார்ந்த ஒரு கதைகளாக தான் இருக்கும்.
ஓ, ரியல் ஸ்டோரி தான் டெவலப்.
அண்ட் I think ஃப்ரெண்ட்ஸை வந்துட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஜோனுக்குள்ளே, ஏன்னா விபி சார்லேருந்து வந்ததுனால அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஜோனுக்குள்ளேயே நம்ம இருக்கிறது ஒரு I think அது ஒரு ஸ்டைலாக எனக்கு டெவலப் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக
So anything that is feel good.
கண்டிப்பாக ஒரு அழகான திரைப்படம் எடுத்திருக்கீங்க, அதற்கான அங்கீகாரம் தான் இது. நிறைய இயக்குநர்களுக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் இருப்பாங்க. எனக்கு வந்து சில பேர் கௌதம் என்ன சொல்லுவாங்க, பாலச்சந்தர் சொல்லுவாங்க, பாரதிராஜா சொல்லுவாங்க, ஸ்ரீதர், நிறைய இயக்குநர்கள் சொல்லுவாங்க. ஸோ மிஸ்டர் ananth ram பொறுத்த வரைக்கும் எந்த இயக்குனர் படங்கள் உங்களை ரொம்பவே கனெக்ட் பண்ண படங்கள்?
ஃபஸ்ட்டு நான் சினிமாக்கு வரேன் அப்படின்ற காரணமே, சினிமான்றது ஒன்றுன்றது காரணமே தனுஷ் சார் தான். இதை நான் வந்துட்டு ரிப்பீட்டடாக நிறைய பேட்டிகளில் சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் முத முதல்ல ஒரு காலனியில், எங்கள் காலனியில் டான்ஸ் ஆடினது வந்து தனுஷ் சாரோட பாட்டுக்கு. ஸோ அந்த கைத்தட்ட ஆரம்பித்த நாள்லேருந்து தான் அது ஒரு it cinema's a bug when you it's bit you, அது வந்துட்டு லைஃப் ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி எனக்கு தனுஷ் சார் தான் எல்லாமே, அவர் தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிறது.
கண்டிப்பாக.
டேரக்டர்ஸில் வந்துட்டு ஆப்வியஸாக வெங்கட் பிரபு சார். ஏன்னா நண்பனோர் வந்த பிறகுன்றதே அவர் ப்ரெசென்ட் பண்ண ஒரு கிஃப்டாக தான் நாங்கள் போர்ட்ரே பண்ணி அவர் தான் ப்ரெசென்ட் பண்ணார் ஃபிலிமை. ஸோ அவருடைய படங்கள், அவர் தொட்ட ஜானர்ஸ், அவர் நிறைய பேசியிருக்காரு, ஆனால் ஃபன்னாக பேசுவார். நிறைய படங்கள் இருக்கும்.
ஸோ உங்களுக்கு பிடிச்ச வெங்கட் பிரபு இன்னைக்கு விருது வாங்க வர்றாரு, கண்டிப்பாக அவர் நீங்கள் சந்திச்சு பேசணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எஸ் எஸ் எஸ்.
ஸோ நீங்கள் வந்து தனுஷோட பாடல் கேட்டு அவரோட ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்க. தனுஷ் வச்சு படம் இயக்கணும் அப்படி ஆசை இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா, அஃப்கோர்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாக, ஏன் இல்லாமல் அவரோட ஏதாவது ஒரு ஃப்ரேம் ஷேர் பண்ணிட மாட்டேனா, இல்லை அவரோட இன்னைக்கு நீங்கள் மலேசியாவில் சொல்கிறீங்க டச் வுட் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், அது நடந்ததுன்னா my life will become a circle.
கண்டிப்பா பண்ணுங்க. So வாழ்த்துக்கள். ஏன்னா இன்னைக்கு வந்து முதல் படங்கள் இயக்குநர்கள் இன்னைக்கு நிறைய பெரிய பெரிய இயக்குனர் இருக்காங்க.
Thank you. ஆமாம்,
கண்டிப்பாக ananth ram உங்களுக்கும் ஒரு அழகான வாய்ப்புகள் தொடர்ந்து அமைய வாழ்த்துக்கள்.
thank you, thank you.
ஸோ Edison திரை விருதுகள் ரொம்ப லக்கியான விருது. ஏன்னா வாங்கினவங்க வருஷம் வருஷம் வந்துட்டே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கும் அழகான படங்கள் அமைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக, thank you.
So நீங்கள் ஹீரோ கம் டைரக்டர் அப்படிங்கும்போது வந்து என்ன விஷயம் ரொம்ப டஃப்பாக இருந்தது? ஏன்னா ஒன்றும் இல்லை, ஃப்ரேம்லாம் செட் பண்ணிட்டு வந்து திருப்பி கேமராலாம் சொல்லி வச்சுட்டு திருப்பி நடிச்சுட்டு வரணும். ஸோ நீங்கள் டேரக்டர் அப்படிங்கும்போது வந்து ஒரு 2 டேக் 3 டேக்கில் முடிச்சிருவீங்களா, இல்லை 10 டேக் போனாலும் ஃபுல்லாக செக் பண்ணிட்டு தான்?
இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸோட தான் இருப்போம் இல்லையா, நம்ம டீமே அப்படிங்கிற போது அவங்க ரொம்ப மெட்டிகுலஸாக இருப்பாங்க, கரெக்டாக வரணுன்றதுனால வந்துட்டு பொறுப்பு, அதாவது இது தலை சொல்கிற மாதிரி தான், ஆசை நினச்சி பசின்ற மாதிரி தான், எது கிடைக்குதோ எல்லாத்துலேயுமே பெஸ்ட்டாக பண்ணணுன்ற ஒரு வேகத்தோடு இருக்கும்போது வந்துட்டு will give our best.
ஓகே, அவங்க பார்த்துப்பாங்க. Okay,
அதுதான் ஒரே ஒரு வாய்ப்பு. ஏன்னா சினிமா பேக்ரவுண்ட் இல்லாமல் வரும்போது இந்த வாய்ப்பு தான் ரொம்ப கஷ்டம். அந்த வாய்ப்பை எவ்வளோ ஃபுல்ஃபில்லாக யூஸ் பண்ண முடியுமோ அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக கொடுக்குறது.
ஸோ வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
நிறைய அழகான படங்கள் எடுங்க. Upcoming film பற்றி அறிவிக்க போறீங்களா? அது எடிசன் விருதுல சொன்னீங்க, எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க.
சீக்கிரமாகவே வந்துடும். இல்லை, அதுவுமே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட்.
சீக்கிரம். ஓகே,
போன படத்தை விட பெரிய ஒரு ஸ்கேலில் பண்ணுறோம். அண்ட் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் இருக்குது. மறுபடியும் ஒரு லைஃப் சார்ந்த ஆனால் ஃபன்னாக ஜாலியான ஒரு படம்.
கண்டிப்பா நண்பன் ஒருவன் வந்த பிறகு திரைப்படத்தை வந்து நடிச்சு இயக்கி இன்னைக்கு விருது அவங்க வந்திருக்க ananth ram அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir, thank you, thank you.
Thank you so much.